ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த 500 ரூபாய் நோட்டு உங்கள்கிட்ட இருக்கா, இதோட மதிப்பு என்ன, இதை இணையதளத்தில் விற்று எப்படி நீங்கள் லட்சக்கணக்கான அமௌண்ட்டை சேர்க்கறது அப்படின்னு இதில் பார்க்கலாம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்ககிட்ட பழைய 500 ரூபாய் நோட்டு இருக்கா? அப்படி 500 ரூபாய் நோட்டு இருந்தால் நீங்கள் எதுவுமே செய்யாமல் 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இது உங்களுக்கு கேட்கறக்கு விசித்திரமாக வினோதமாக இருந்தாலும் இது 100% முற்றிலும் உண்மை. உங்ககிட்ட பழைய மற்றும் அரிதான ரூபாய் நோட்டுகள் நாணயங்கள் இருந்தால் அதை விற்று அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும். உங்களிடம் இருக்கும் இந்த பழைய 500 ரூபாய் மூலம் மிகப்பெரிய தொகையை பெற முடியும். எப்பொழுதுமே ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை ரிசர்வ் வங்கி வெளியிடுகிறது. ரிசர்வ் வங்கி நாணயங்கள் மற்றும் நோட்டுகளை அச்சிடும் பொழுது மிகவும் கவனமாக குறிப்புகளுடன் அச்சிடப்படுகின்றன. அதாவது உழவர் படம், டிராக்டர் படம், மகாத்மா காந்தி படம், அது போன்ற ஒரு சில குறியீடுகளுடன் வெளியிடப்படுகின்றன. இவ்வாறு ரிசர்வ் வங்கி நாணயங்களை வெளியிடும் போது குறிப்பீடுகளை ஒரு முறை சரிபார்த்த பின்புதான் வெளியிடுகிறது. இருப்பின் இதனால்தான் அனைத்து நோட்டுகளும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. ஆனாலும் குறிப்பிடுவதில், அதாவது குறியில் ஏதாவது தவறு இருந்து அது சந்தைக்கு வந்தால் சிறப்புடையதாக மாறுகிறது. அப்படி சிறப்புடைய நோட்டுகளை பல லட்ச ரூபாய்கள் கொடுத்து மக்கள் வாங்க தயாராக இருக்கின்றனர். உங்களிடம் பழைய 500 ரூபாய் நோட்டு இருந்தால் அதில் வரிசை எண் 2 முறை அச்சிடப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அப்படி அந்த நோட்டிற்கு வரிசை எண் 2 முறை அச்சிடப்பட்டிருந்தால் அந்த நோட்டுக்கு 5000 வரை பெற முடியும். விளிம்பு பெரிதாக உள்ள 500 ரூபாய் நோட்டுக்கு நீங்கள் 10,000 வரை பெற முடியும். அதாவது மற்ற 500 ரூபாய் நோட்டுகளை காட்டிலும் கொஞ்சம் பெரிதாக, சிறிது பெரிதாக இருக்கிற 500 ரூபாய் நோட்டுக்கு உங்களுக்கு அதிகப்படியான மதிப்பு கிடைக்கும். ஒருவேளை உங்களிடம் அந்த 500 ரூபாய் நோட்டு இருந்தால் இதனை நீங்கள் இணையத்தில் விற்பனை செய்யலாம். பிரபல இ-காமர்ஸ் வெப்சைட்டான ஓல்டு இந்தியன் காயின்ஸ் என்ற வெப்சைட்டில் இதனை அதிக விலைக்கு விற்க முடியும். இந்த ரூபாய் நோட்டை வைத்திருந்தால் உடனே இதனை விற்று பெரும் பணத்தை பெறுங்கள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய அந்த ரூபாய் நோட்டினை தெளிவாக ஃபோட்டோ எடுத்து அதனை oldindiancoins.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றவும். இதில் இந்த ரூபாய் நோட்டின் மதிப்பினை நீங்களே முடிவு செய்யலாம். ஏலத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அதிகமான விலை கிடைக்கக்கூட வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் லட்சாதிபதியாக கூட மாறலாம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பழைய 500 ரூபாய் நோட்டின் மதிப்பு மற்றும் விற்பனை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.